திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் பொங்கல் பொருட்களை வாங்க மக்கள் திரள்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சண்முகம். சண்முகம், தற்போது போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு? மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு?
வணக்கம். தமிழர்களின் பாரம்பரிய திருவிழா என்று சொல்லக்கூடிய தைப்பொங்கல் இன்று போகி பண்டிகையுடன் கோலாகலமாக துவங்கியுள்ளது. இதை கொண்டாடும் வகையில் தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு பொதுமக்கள் தங்களுடைய சொந்த கிராமங்களுக்கு சென்று பொங்கல் விழாவை கொண்டாட, சிறப்பாக கொண்டாட குடும்பம் குடும்பமாக சென்று வரும் நிலையில் செய்யாறு சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள கிராமத்திற்கும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் பல ஊர்களிலிருந்து பொங்கலை கொண்டாடுவதற்கு பல வாகனங்களில் குடும்பம் குடும்பமாக வருகின்றனர். மேலும் பொங்கல் விழா கொண்டாட புத்தாடை, புதிய பொங்கல் வைக்கும் பானை, கரும்பு, மஞ்சள், காய்கறி, பழ வகைகள் வாங்கிச் செல்ல நகருக்குள் பல கிராம மக்கள் திரண்டதால் செய்யாறு காந்தி சாலை மற்றும் மார்க்கெட் பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இப்போக்குவரத்தை சீர் செய்ய போதுமான போக்குவரத்து போலீசாரின்றி செய்யாறு நகரமே தவித்து வருகிறது. காந்தி சாலையிலிருந்து மார்க்கெட் வழியாக சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் இதனை உடனே சீர் செய்ய வேண்டும். பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட போதிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என பொதுமக்களின் பெரிய கோரிக்கையாக உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சண்முகம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.